ஆமா.
அஞ்சு ரெண்டும் ஏழு பேரும் ஆமா ஒத்தி நல்ல அங்க உறவாடியே உத்தமியா எங்க தான் தோன்றினாள். பார்வதி கோபம் பிறந்து பார்வதி அம்மனாக கோபப்பட்டு தம்பி ஏழு பேர்த்து உற்பத்தி ஆக்கினார்.
ஆமா சரிதான் அண்ணா. ஆமா
பார்வதி காலில் அந்த தண்டை கொலுசானது ஏழு மாணிக்கமுத்து சிதறி ஏழு கன்னியாகவே அவதரித்தார்கள்.
ஆமா சரிதான். ஆமா
சிவனுக்கு கோபம். பெண்ணே பார்வதி, சண்டாளி சண்டாளி, பெண்ணால் பிறந்து விட்டால் போதாது, பூமியை பார்த்த வண்ணமா நடக்கணும்.
அம்மா சுவாமி போதாது, நடக்கணும், பார்த்த வண்ணமா நடக்கணும்,
பூமியை அடிமேல் அடி வைத்து நடக்கணும்னு சொல்லுவாங்க. புரியுதா?
ஆமா
அதிரி வர குதிரை குடி போகாது சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
எந்த பெண்ணாவதும் பூமியை உதைத்து உதைத்து நடக்கிறாங்கன்னா அவங்க வீட்டுல லட்சுமி தங்கவே தங்காது.
ஆமா நடக்கிறான்னா தங்கவே தங்காது.
அதிரி வர குதிரை குடி போகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா குதிரை குடி போக மாட்டான்னு சொல்லுவாங்க.
அதிரி வர குதிரை குடி போகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
எத்தனை முறை சொன்னாலும் உன் உள்ளமா ஏற்காதா?
சொன்னாலும் ஆமா
பெருமையாக அடிமேல் அடி வைத்து வர வேண்டும் தெரிவித்தேனே.
ஆமா
நீ கோவப்பட்டு ஏழு பேர்த்த உற்பத்தி ஆக்கியிருக்க.
ஆமா
அவங்க ஏழு பேரும் கோவப்பட்டாங்கன்னா எத்தனை பேர்த்த உற்பத்தி உற்பத்தி பண்ணுவாங்க?
தெரியும்.
சண்டாளி. இதோ வருகிறேன்.
ஆமா சுவாமி
கன்னிகளே எழுந்திருங்கள். கன்னிகளே, நீங்க ஏழு கன்னி மாறணும். ஆனா இன்னொரு மைக் இல்ல.
வயர்லெஸ் மைக்
நீங்க ஏழு கன்னி மாறணும். சக்தியால் அவதரித்த கன்னிகள், சக்தியால் அவதரித்த கன்னிகள்.
ஆமா, அவதரித்த கன்னிகள். ஆமா.
நீங்க ஏழு கன்னி மாறணும்.
ஆமா.
அக்காலும் தங்கையாரும்
தாயே
அக்காலும் தங்கையாரும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் ஒத்தி உறவாடி உத்தமியே வரும் அம்மா.
உத்தமியே வருமா.
அக்காலும் தங்கையாரும் அக்காலும் தங்கையாரும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் ஒத்தி உறவாடி உத்தமியே வரும் அம்மா. ஒத்தி உறவாடி உத்தமியே வரும் அம்மா.
அக்காலும் தங்கையாலோ அஞ்சு எழுதோ, அக்காலும் தங்கையாலோ அஞ்சு எழுதோ, ஒத்தே உறவாடி உத்தமிய வருமா, ஒத்தே உறவாடி உத்தமிய வருமா, மண்ணையில வாழுமம்மா தாயை வாழ்வாரத்தை கண்ணியம்மா, இருந்த இடஞ்செழிக்க அம்மா இளைய கண்ணி வருவோமா, மஞ்சளில வருவோமா, வாழ்வரசி கன்னியம்மா மஞ்சளில வருவோமா, வாழ்வரசி கன்னியம்மா. இருந்த இடஞ்செழிக்க நீ இருந்தா போதுமா, இருந்தா நீ ஜெயிக்க இந்த கேள்வி வருவோமா.
அக்கால தங்கையாரும் அக்கால தங்கையாரும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் போடா.
கொல்லையில தென்னை மரம், குடிவந்த வேப்ப மரம், வேப்ப மரம் எல்லை வீட்டி தாய, வேப்ப மரம் எல்லை வீட்டி தாய வித்தகியே வருவோமா. கொல்லையில தென்னை மரம், குடிவந்த வேப்ப மரம், கொல்லையில தென்னை மரம், குடிவந்த வேப்ப மரம், வேப்ப மரம் எல்லை விட்டு வித்தகியே வருவோமா, வேப்ப மரம் எல்லை விட்டு வித்தகியே வருவோமா. அக்கால்
ஹலோ
அஞ்சு ஏழு பேரும் ஒத்து உறவாடி உத்தமிய வருவோமா, ஒத்து உறவாடி உத்தமிய வருவோமா. கொல்லிமலை கண்ணி எல்லாம் கொலையால வருவோமா,
ஹலோ ஹலோ ஹலோ
கொலையால வருவோமா, தாய குறைகளையே தீர்த்திரம்மா. கொல்லிமலை கண்ணியம்மா கொலையால வருவோமா, கொல்லிமலை கண்ணியம்மா கொலையால வருவோமா, கொலையால வருவோமா, குறைகளை ஏற்றிடுமா, கொலையால வருவோமா, குறைகளை ஏற்றிடுமா.
சவுண்டு சவுண்டு அக்காலும் தங்கையாரும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் முத்து உறவாடி உத்தமிய வருமாமா உத்தமிய ஹலோ. நீங்க ஏழு கன்னி மதம் சக்தியால் அவதரித்த கன்னிகள். அக்காலம் தங்கையார் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் நந்தவனத்தில் பூ பறிக்க வேண்டும், குளக்கரையில் குளிக்க வேண்டும், குளத்தில் குளிக்க வேண்டும், அந்த மலரை பறித்துக் கொண்டு கைலாயத்தில் போட வேண்டும்.
ஏழு பேரும் ஆமா
அதோ தெரிவர் கல் கொப்பரை, அங்க தங்கிருந்து உண்டு தரித்து உங்க வேலையை தொடங்க வேண்டும்.
கல்பரணை. ஆமா
புரிகிறதா?
அப்படியே ஆகட்டும் சுவாமி,
அப்படியே ஆகட்டும் சாமி.
அப்படியே ஆகட்டும் சாமி.
சாணியா
ஆமீன்.
அப்படியே ஆகட்டும் சாமி. அப்படியே ஆகட்டும் சாமி. அப்படியே ஆகட்டும் சாமி. அப்படியே ஆகட்டும் சாமி. அப்படியே ஆகட்டும் சாமி.
என்ன பொங்க சூரா
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஏழு கொண்டது அப்படி ஆகட்டும் என்று ஏழு கன்னிமார்களும் அப்படியே நந்தவனத்தை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு கைலாயத்தில் பரமனும் பார்வதியும் அன்புடனே சென்றால்.
போன கொண்ட. ஆமா சரிதான். ஆமா ராகவா
அன்னையே வாரீரம்மா, எங்கள் தாயே சரஸ்வதியே.
அம்மா பாஞ்சாலன் யாகத்திலே பத்தினி பெண் பிறந்தார். பாண்டவர் என்றாலே தேவம்மா தாயே அலை செய்யும் பாரத முன்னாலே. எம்மா பாண்டவரை காத்ததுவோ தேனம்மா தாயே இந்த பாடை காரும் அம்மா. அம்மா செஞ்சு அம்மா செஞ்சு வரியாரே தேனம்மா தாயே இந்த செல்வனை காரும் அம்மா.
அம்மா செஞ்சி பதியாலே இந்த செல்வனை காணும் அம்மா.
அம்மா செஞ்சு பதியாலே செல்வனை காரும் அம்மா.
செல்வனையை காணும் அம்மா.
செஞ்சு பதியாலே.
ஏ செஞ்சி பதியாலே செல்வனை எந்த காணும் அம்மா. ஓரம்போ ஓரம்போ தண்ணி லாரி வண்டி வருது. ஓரம்போ ஓரம்போ தண்ணி லாரி வண்டி வருது. வாங்கடா வந்தனம் பண்ணுங்க, வலையே வந்தனம் பண்ணுங்க. ஓரம்போ போன தவுதாசனா தவுதாசனா தவுதாசனா. அங்க பாரு, அவ அரியா குட்டி, ஏ மூஞ்ச பாரு, அவ பொட்ட பாரு, சவுர பாரு, ஏ சவுர் தாத்தர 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 சவுர் தாய் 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 தாய். இப்ப சாட்டை எடுத்து நான் சாட்டை தான்.
மூழ்கி
குளத்தில் தலமூழ்கி நம்ம குடிமையார திக்கொடைப்போம்.
குழந்தை தலை மூழ்கி.
இருக்கிறதே நாலு மாதிரி தான் இருக்குது. அது அக்கா அடியே ஏண்டி பெண்களுக்கு அழகு என்னடி?
அம்மா தங்கச்சி, அம்மா தங்கச்சி சொல்லியம்மா.
பெண்களுக்கு அழகு என்ன?
முகத்துக்கு என்ன போடுவாங்க?
வாய்த்த சொன்னாண்டி ஓ மஞ்சள். என் மூஞ்சி என்ன போடுவாங்க? சாயமா சொல்றா சொல்றி சொல்லு தொலையா.
சோப்பு
சோப்பு போட மூஞ்சிக்கு மஞ்சள் போடணும். மஞ்சள் வைக்கலாமா? மூஞ்சி என்ன போடலாம்?
மூஞ்சி பேரல் போடுவோம்.
பேர் லவ்லி.
அக்கா முகத்துக்கு மஞ்சள் தட்டி போடணும். மஞ்சள் இலத்திடுவோம். அடி மஞ்சள் இலத்திடுவோம்.
வானிலைய புதிடுவோம்.
அடி மஞ்சள் இலத்திடுவோம். அடி மாநிலைய புத்திடுவோம். அடி மஞ்சள் இலத்திடுவோம். நாம் மணிலைய புத்திடுவோம்.
அடி கொத்து மஞ்சள் கொலகு மஞ்சள்
தாயே லோகமாதா
இந்த பகையற்கு ஏத்த மஞ்சள். அடி கொத்து மஞ்சள் கொடகு மஞ்சள். அங்கே உட்காந்துக்கோ, அங்கே போய்க்கோ, அங்கே உட்காந்துக்கோ. இந்த கொத்து மஞ்சள்
கொத்து மஞ்சள் மஞ்சள்
கொத்து மஞ்சள் பொம்பளை மஞ்சள் இந்த பகையற்கு ஏத்த மஞ்சள். நான் அரைக்கும் புளிக்கும் மஞ்சள். அங்க இலக்கி குளிக்கும் மஞ்சள் அந்த எரிகர மனமனைக்கும். அக்கா குளிச்சாச்சா?
ஏமா
மஞ்சள் போட்டாச்சா?
எல்லாம் குளிச்சாச்சாடி, மஞ்சள் போட்டு குளிச்சாச்சு.
வாய்த்தோட சொல்றீங்க.
குளிச்சாச்சு. மஞ்சள் போட்டு குளிச்சேன்.
இதை போட்டு குடிச்சா?
மஞ்சள் போட்டு
எங்க மஞ்சள் போட்டு குடிச்ச?
மூஞ்சில.
மூஞ்சிய போட்ட. சரியா இருங்க. அக்கா குளிச்சது போதும், ஏந்திரடி. நாங்கெல்லாம் குளிச்சிட்டோம். நாங்கெல்லாம் மஞ்சள் போட்டு.
போட்டீங்க, கைக்கு போட்டீங்க, காலுக்கு போட்டீங்க, உடம்புக்கு போட்டீங்க, எவ்வளவு உங்க சூத்துக்கு போட்டீங்களா?
ஆமா ஆமா,
நீ மனுஷன்
சூத்து தானே போடணும். இங்க வா, அதுலயே தான்டா இருக்கிற நீ. போட்டுமாப்பா, எங்க வா. போட்டாச்சா? எங்க போடுறது? அக்கா மஞ்சள் போட்டு என்னடி வந்து நிக்கிற சட்டி பாருங்க. தூடி தூடி இந்த
சாமி எங்க?
தூங்கவனோ தன்னை தேடி புறப்பட்டு போவாடி வழிய வாழிக வந்து வல்லமையும் வருக அருட்கள். அக்காரும் தங்கையாரும் அஞ்சு ரெண்டும் ஏழு பேரும் ஒற்று ஊரவாடியே உத்தமையே வாராரடி.
ஊரவாடியே உதவியே வராளி.
நந்தவனமே தேடிக்கொண்டு எல்லா தாதிகளும் வந்து மலை வரை கொண்டார்.
ஏக்கா, நம்ம அக்கா அஞ்சு ரெண்டு ஏழு நந்தவன் வந்திருக்கோம். நம்ம சிவபெருமானுக்கு பூஜை பண்ணணும். அதுக்காக எல்லாரும் குளத்துல குளிச்சுட்டோம். நல்லா அவாலரி சப்பாலரி சப்பாலரி அடுக்காலரி மல்லிகையா.
ஐயா
அத மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா நம்ம மருந்து நல்லா மாறிண்டோம். அத மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா மருந்து நல்லா மாறி சொல்லுண்டோம். அடி நல்லா மலர் நாம் எடுப்போம் பகலோடி தங்கையாங்க. ஏ தங்கச்சோட நம்ம அக்கா தங்கி வேற கூட நல்லா வந்தோமே, சும்மா ஆடிட்டு வந்துட்டீங்களே, எவ்வளவு கூடி கூட தருங்கடி கூட இருக்கா மறந்து வந்துட்டோம். இப்ப கூட கப்பல் வரீங்க தக்காளியோட ஒரே நீங்க கூட கூட எடுக்கிறீங்க, எட்டாவது போடுங்க பத்தாவது போடு இருக்கிறீங்களே, எங்கடி வைப்பீங்க தக்காளியோட? எட்டே அடி பேக்காருமா சொல்ல வெட்டி சொல்ல வெட்டி நம்ம பின்னிடுவா பூக்கூடைய. அடி பேக்காருமா சொல்ல வெட்டி சொல்ல வெட்டி நம்ம பின்னிடுவா பூக்கூடைய. அடி மழைக்காருமா சொல்ல வெட்டி சொல்ல வெட்டி நம்ம பின்னிடுவா பூக்கூடைய. அந்த புலனெல்லாம் எடுக்கிறதோ எடுக்கிறதோ அங்க புக்குடையில் வைக்கிறதோ அங்க மழையெல்லாம் எடுக்கிறதோ எடுக்கிறதோ நம்ம மழைக்குடையில் வைக்கிறதோ. ஏக்கா அடி எட்டாத மலர்களுக்கு மலர்களுக்கு நம்ம எதுக்கு புகழுப்போம். அங்க எட்டாத மலர்களுக்கு மலர்களுக்கு நம்ம எதுக்கு புகழுப்போம். அங்க பத்தாத மலர்களுக்கு மலர்களுக்கு நம்ம பதகட்டி புகழுப்போம். தங்கச்சியோடா எட்டாவது மலர் பத்தாவது மலர் எடுத்துக்கிட்டு இருக்காமே. இப்படி இந்த மலர் எல்லாம் நம்ம கையா எடுத்தோம்னா காம்பழி கொண்டு அடி கையாலே மலர் எடுத்தா மலர் எடுத்தாங்க காம்பழுகி போகும். அடி விரலாலே மலர் எடுத்தா மலர் எடுத்தாங்க பேராடி போகும். அடி தன்னல தூரடி கட்டி தூரடி கட்டிங்க கையாலே பூவெடுப்போம்.
நம் விரலாலே நான் மலரடித்தார் எரழுகி போகும் என்று நான் வெள்ளி நல்ல சூறாடி கட்டி சுரடி கட்டி சுரடி கட்டி விதவிதமா நான் பூவெடுப்பேன். வெள்ளி நல்ல பெருமை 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 இப்படி பூ பறிப்பாங்க, பூ கசக்கிறாரு. ஏய் என் பெருமளா இப்படியா பூ எடுப்பா?
ஏண்டி ஏண்டி ம் கமான்.
அவசரம் பூ பறிக்கும் போது எப்படி பறிக்கணும்?
ஆமா ஆமா, பூஜை பண்ணணும்ல,
ஆ
ஆமா,
நேரம் ஆயிடுச்சேன்னு அந்த அஞ்சல் ஓடி எடுத்தான்.
ஏண்டி எப்படி போடு?
அதெல்லாம் உருவில்லை, உருவ வேண்டித்தான்.
ஏண்டி ஏண்டி?
பக்கு பக்கு உருவி போட்டோம்.